Coimbatore நாடாளுமன்ற தொகுதி சார்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். பொதுவாக வேட்புமனுவில் அந்த படிவம் 26 வந்து பதிவு சட்டப்படி பதிவுக்காக பயன்படுத்தக்கூடிய முத்திரைத்தாள்களில் தான் வந்து முக பக்கம் பிரிண்ட் அவுட் எடுத்து தாக்கல் பண்ணணும். அதுதான் பொதுவான நடைமுறை. இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிற பாஜகவினுடைய மாநில தலைவருடைய வேட்புமனுவில் நீதிமன்றங்களில் பயன்படுத்தக்கூடிய முத்திரைத்தாளை பயன்படுத்தி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதையும் தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த மனுவை வந்து ஏற்றுக்கொள்ளதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது சட்டப்படி ரொம்ப தவறான ஒரு செயல், தவறான முன்னுதாரணம். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் நாங்கள் எல்லாரும் வந்து இதை அப்ஜெக்ஷன் பண்ணி மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் எங்களுடைய மனு ஏற்கப்படலை. மீண்டும் இதை தனியாக ஹைலைட் பண்ணி புகார் கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறோம். அந்த மனுவை, எங்களுடைய மனுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வேட்புமனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும். ஒருவேளை அவர் இந்த பாராளுமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாலும் அவருடைய வெற்றி செல்லாது என அறிவிக்கிறதுக்கு தான் 100% வாய்ப்பு இருக்குது. நீதிமன்றம் வந்து இந்த வெற்றியை செல்லாது என்று அறிவிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்றத்தினுடைய வாக்காளர் எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்டுக்கிற ஒன்றே ஒன்று தான், தோற்க போகிற அது அல்லது வெற்றியை செல்லாது என்று அறிவிக்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி நீங்கள் அந்த வாக்குகளை வீண் பண்ணாதீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு நீங்கள்லாம் நாங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஒளிவாங்கி சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்தி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்குகளை அளித்து பெருவாரியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ bjp
இந்த தவறு யார் மேல இருக்கு?
இது முழுக்க முழுக்க வேட்பாளருடைய தவறு தான். வேட்பாளர் இதை சரி பார்த்துருக்கணும். இதை சரி பார்க்காம கையெழுத்து போட்டு அதை நோட்டரி வாங்கி கொண்டு வந்து இது தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. சரிபார்க்கக்கூடிய அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் இதை சரிபார்க்காமையே இந்த வேட்புமனு வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதுவும் சட்டப்படி தவறு.
அப்போது
முழுக்க முழுக்க இது வந்து நடைமுறை சார்ந்த தவறு, அதிகாரிகள் செய்த தவறு.
இப்போ மற்ற கட்சிகள் அதிமுக ஆகட்டும் நாம் தமிழர் ஆகட்டும் அவரை மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்க, வேறு எந்த கட்சியுமே இந்த மாதிரி எதுவும் பண்ணலையா, தவறுகள் பண்ணலையா?
இல்லை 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 தவறுகள் பண்ணியிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தோல்வியாகத்தான் நாங்கள் இதை பார்க்குறோம். தேர்தல் மிக நேர்மையாக நடைபெறுது என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் எவ்வளோ ஒரு கேலிக்கூத்தான ஒரு தேர்தல் நடைமுறைகளை வந்து இங்கே செஞ்சுட்டு இருக்காங்கன்றதான் நாங்கள் கேள்விக்குள்ளாகிறோம். திரும்ப திரும்ப நாங்கள் கேள்விக்குள்ளாகிறோம். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் பறிக்கப்பட்டிருக்குது. தேர்தல் முறையாக நடைபெறுகிறது, நேர்மையாக நடைபெறுகிறது என்று சொல்கிற தேர்தல் ஆணையம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாகட்டும் மற்ற எல்லா கட்சிகளுக்கும் சின்னத்தை இன்றைக்கி வரைக்கும் ஒதுக்கீடு செய்யலை. மதிமுகவுடைய சின்னம் கூட பம்பரம் சின்னத்தை ஒதுக்கீடு செய்ய முடியாது என்று நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிற தேர்தல் ஆணையம் பாஜகவில் கூட்டு வைத்திருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் உடனடியாக சின்னத்தை ஒதுக்குது. அது எப்படி அது அந்த அந்த விந்தை தான் எங்களுக்கு தெரியல. ஒரு தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு இத்தனாம் தேதி நீங்கள் அறிவிக்கணும்னு சொல்லி 17ஆம் தேதி அறிவிக்கிறாங்க, யாராக இருந்தாலும் சின்னத்துக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி. ஆனால் 14ஆம் தேதியே விண்ணப்பிச்சிருக்கிற அந்த பாரதிய பிரஜா கட்சிக்கு வந்து எங்களுடைய சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்கிறாங்க. அப்பட்டமான ஒருதலை பட்சமான தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு இது.
இது சம்பந்தமாக
இந்தியன் கோர்ட்டு இந்த டாக்குமெண்ட் வந்து எது எதுக்கு மட்டும் பயன்படுத்தும்?
இல்லை, நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யப்படுறதுக்கு மட்டுமே தான் இந்த முத்திரைத்தாள்களை பயன்படுத்தணும். வேறு எந்த பர்பஸ்க்கும் இதை பயன்படுத்த முடியாது. முழுக்க முழுக்க இந்தியாவில் இருக்கிற, அதுவும் இந்த குறிப்பாக இந்த முத்திரைத்தாள் வந்து நீதிமன்றத்தில், tamilnaduகளில் இருக்கிற நீதிமன்றத்தில் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். வேறு எந்த மாநிலத்தையும் பயன்படுத்த முடியாது.
இது சம்மந்தமாக ஏதாவது கோர்ட்டுக்கு ஏதாவது போகிறீங்களா?
வழக்கு தாக்கல் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். திங்கட்கிழமை நாங்கள் வந்து அவசர மனுவாக இதை தாக்கல் பண்ணுறோம்.
ஆட்சியர் மேலே ஏதாவது நடவடிக்கை?
தேர்தல் ஆணையம், இந்த தேர்தல் நடத்தும் அலுவலரை நாங்கள் மாற்றணும். தேர்தல் ஆணையத்தையும் மேலுமே நாங்கள் வழக்கு தொடர்றதுக்கு இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். திங்கட்கிழமை அவசர மனுவாக நாங்கள் தாக்கல் பண்ணுறோம்.